Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம முழு கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கத்திரிக்காய் மசாலா செய்யறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு 7-8 கத்திரிக்காய் இருக்கு. அதை இப்போ இந்த மாதிரி இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி கரெக்டாக எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அது காம்பை எல்லாமே ஒரே அளவாக இருக்க மாதிரி அந்த நுனியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளுக்குள்ளே சொத்தை இருக்கா என்ன அப்படின்லாம் செக் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த மாதிரி நாலாக கீறி செக் பண்ணிங்கன்னா உள்ளே சொத்தை இருக்கிறது தெரியும். இந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணி போட்டுக்கோங்க. இதே போல் எல்லா கத்திரிக்காயும் செக் பண்ணி எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா உப்பை கரைச்சிட்டு இந்த கத்திரிக்காயெல்லாம் அதில் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா முழுக்கி வச்சுடுங்க. கத்திரிக்காய் கருப்பாகவும் ஆகாது. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காவெல்லாம் எடுத்து இதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் போட்டு நல்லா பொறுமையாக வதக்கிக்கோங்க, அந்த உடஞ்சிராம. இதுலேயே பாதி வேகிற அளவுக்கு வதக்குனாதான் நம்மளுக்கு வந்து குழம்புல போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதக்குனா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்க. ஜீரகம் போட்டு நல்லா அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அது மாதிரி நல்லா கட் பண்ணி இதை வதக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் இது கலர் மாறுற அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கின பிறகு நம்ம இந்த மசாலாலாம் இதில் அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை இல்லை வறுத்த வேர்க்கடலை எதாக இருந்தாலும் சரி. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இதில் வந்து அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடுங்க. இப்போ மூடி வச்சு எடுத்து கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு இந்த பச்சை ஸ்மெல்லாம் கொஞ்சம் போயிருக்கும். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எப்பயும் மசாலா போட்டுட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்குன பிறகு தண்ணி சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவு வதங்கினதும் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கிண்டிட்டு மூடி வச்சுடுங்க.
இப்போ கொஞ்சம் நல்ல மசாலாலாம் அந்த இதெல்லாம் சேர்ந்து வெந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி, இதுக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வேணுன்றனால இதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி தாராளம் இதில் சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல, நல்லா வதக்கி அந்த கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் வதக்கி இதில் சேர்த்தாதான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். டைரெக்டாக பச்சையாக போட்டால் அது நல்லா இருக்காது. அதனால தான் அது வதக்கிறது. வதக்கி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மூடியே வேகட்டும். இப்போ நல்லா கத்திரிக்காய் வெந்து மசாலாலாம் திக்காயிடுச்சு பாருங்க. இப்போ செக் பண்ணிக்கோங்க நீங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கான்னு. நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எது கூட சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.